ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நீ சொல்ல பார்த்தா?
Mottaparatta நேயரோட வணக்கம். அதை சொல்லிடலாம் வந்தேன்.
ஆமா ஆமா,
கொஞ்சம் அந்த லைக், சப்ஸ்கிரைப், ஷேரு
ரொம்ப சொல்லுவேன் நாங்களும். தயவு செஞ்சு கொஞ்சம் பண்ணுங்க. ஏதோ எல்லாம் சொல்லுங்க, நம்மள சொல்லிட்டா உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு கொஞ்சம் பண்ணி விடுங்க.
சொல்ல.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.
நன்றி.
ஓகேவா? இன்னைக்கு நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். பட்டா ரொம்ப நாளா ஒரு டவுட்.
ம்
இது வாடிக்கைச்சு போற வரை நம்ம சேனலுக்கு வாடிக்கையாச்சு. நான் வந்து டவுட் கேட்கறதும் நீ கிளியர் பண்றதும் அதுக்கப்புறம் ஜனங்க புரிஞ்சு மெசேஜ் பண்றதும் பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, மனசுக்கும் சந்தோஷமா இருக்குது. நிகழ்ச்சி சார்பா நீ உண்மையா?
ம் சொல்லு சொல்லுப்பா சொல்லுப்பா.
சரி சரி, டவுட் கேட்கிறேன். பொதுவாக வந்து இப்போ சீரியஸாக வந்துட்டா நீ அந்த காமெடி முன்ன மாறிடு, நிகழ்ச்சிக்குள்ள ஸ்ட்ரைட்டாக போயிடலாம்.
சரி, சீரியஸ்.
இல்லை அவ்வளோ ரெப்ப வேணாம்.
சரி.
ஓகே, தமிழ்நாடு, நம்ம தமிழ்நாடுக்கும் இந்த டிசம்பர் மாசம் இருக்கு தெரியுமா? கிட்டத்தட்ட நீயும் கொஞ்சம் அப்சர்வ் பண்ணி வச்சிருப்ப, நானும் கிட்டத்தட்ட ஒரு அப்சர்வ் பண்ணி வச்சிருக்கேன். ஏன்னா எனக்கு கிட்டத்தட்ட அந்த வயசுல இருந்து வந்துச்சு. அதை என்னோட பாதி வயசுல நான் அதை பார்த்துட்டேன். தமிழ்நாடுக்கும் டிசம்பர் மாசத்துக்கும் என்ன பகை, என்ன முன்விரோதம், ஏன் இப்படி பண்ணுது நம்மள?
ஆமா, கொஞ்ச நாள் முன்னாடி கூட நம்ம சோசியல் மீடியாவில் மீம்ஸ் எல்லாம் பார்த்தோம். டிசம்பர் மாசம் அப்படின்னாலே அதை கிராஸ் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு. கடந்த ஒரு 20 வருஷமாவே வந்து நம்ம ஃபர்ஸ்ட் வந்து சுனாமி தான் வந்து பெரிய பேரிடர் தான் தமிழ்நாட்டுக்கு பார்த்துருக்கோம்.
நீச்சல் போட்டு
அதான் ரீசெண்டா அதுக்கு முன்னாடி வந்து தனுஷ்கோடி ஒரு பெரிய பேரிடர் அது. இருந்தாலும் வந்து ரீசெண்டா 20 வருஷத்துல வந்து சுனாமி தான் வந்து பெரிய பேரிடரா தமிழ்நாடு அட்டன் பண்றது. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 2005 உடனே வந்து பெரிய மழை வெள்ளம் இருந்தது. அப்புறமா வந்து விஷா புயல் நினைக்கிறேன் அடுத்து. இந்த மாதிரி பெரிய பெரிய புயல், மழை வெள்ளம். ஸோ இந்த மாதிரி கடந்த ஒரு 20 வருஷமா வந்து டிசம்பர் அப்படின்னாலே வந்து தமிழ்நாட்டுக்கு பயப்படக்கூடியதுதான் வந்து. ஸோ இந்த வருஷம் 2023 பார்த்தீங்கன்னா இப்போ சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு சொல்லிட்டு 4 டிஸ்ட்ரிக்டும் புரட்டி போட்டது மழை மின்சார புயலால. ஸோ இப்போ வந்து திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி அந்த மாதிரி கன்னியாகுமரி, நாகர்கோவில், இப்போ அந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ சவுத் டிஸ்ட்ரிக்ட்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து அறிவியலாளர்களோ இல்லை ஆன்மீகவாதிகளோ ஏன் இந்த டிசம்பருக்கும் தமிழகத்துக்கும் இப்படி ஒரு பெரிய விஷயமா போயிட்டு இருக்குன்றத அவங்க சொன்னாலும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இல்லம்மா, கண்டிப்பா. ஏன்னா வருஷத்துக்கு 12 மாசம்னா அந்த டிசம்பர் மாசம் மட்டும் ஏன் இப்படி பண்றது?
இல்லை, அந்த இது வந்து சயின்ஸுக்கு சயின்ஸாகவும் சரி, இல்லை ஆன்மீகத்துக்கு ஆன்மீகமாகவும் சரி, யாரோ ஒருத்தர் இது ஒரு நிவர்த்தி சொன்னாங்கன்னா நல்லா இருக்கும். இதுதான் ரீசன். இதனால இதுக்கு ஏற்ற மாதிரி மக்கள் சேஃபா இருந்துப்பாங்க. அதுக்காக தான் கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பா முன்னெச்சரிக்கையா இருந்துக்கலாம் நிறைய விஷயம்
ஸோ அந்த ஒரு நோக்கத்துக்காக தான் இந்த பதிவு. மற்றபடி டிசம்பர் அப்படின்ற ஒரு வில்லங்கம் தொடர்ந்துட்டே இருக்கு. இன்னும் டிசம்பர் முடியறதுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 10 நாள் இருக்கு.
இருக்கு, பயமா தான் இருக்கு.
அந்த 10 நாள் எப்படியாவது எந்த கஷ்டமும் இல்லாம எப்படியாவது நல்லபடியா தாண்டி போகணும்னு சொல்லிட்டு இறைவன் வேண்டிப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.